நமது Sree tantric astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். எனது அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே, எனக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி இருக்குது, நீங்கள் பதில் சொல்லுங்கள். நாளைக்கு காலையில் that is like அதாவது இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? அதாவது நம்ம அந்த குபேர பூஜையை பற்றி நம்ம பதிவு போட்டிருந்தோம். ஒருவேளை நம்ம வந்து நாளைக்கு நைட்டு பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் எல்லாமே சொன்னீங்கன்னா, நைட்டு எட்டு மணிலேருந்து, அதாவது இந்தியன் டைம் நைட்டு எட்டு மணிலேருந்து வந்து நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, அந்த ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பூஜை, forty five minutes to one hour பூஜை வந்து நம்மளுடைய ஆஃபீஸ்லேயே வச்சு இங்கேயே வச்சு நம்ம பண்ணலாமா சொன்னீங்கன்னா, நான் அதுக்கு தகுந்த மாதிரி நாளைக்கு வந்து ஐ மீன் நான் வந்து நம்ம என்ன பண்ணுவேன்னா, கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பி நான் வந்துடுவேன். வந்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நாளைக்கு நம்ம அந்த இதை நம்ம பண்ணலாமா அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய மேலான ஒப்பீனியனை கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நமது Sree Tantric Astrology நேயர்களே, அதை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது வந்து இன்றைக்கி நான் இப்போ இந்த வீடியோ நான் பண்ணுறது வந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சரிங்களா? நான் பேசிகிட்டு இருக்கிறது இருபத்தி ஒன்று நாளைக்கு, சரிங்களா? நாளைக்கு தான் அந்த குபேரருக்கு அந்த செல்வம் கிடைக்கக்கூடிய நாளில் நம்ம லைவ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் காலையில் கோயம்புத்தூரில் இருக்கிறதுனால என்னால் காலையிலலாம் பண்ண முடியாது. நைட்டு ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம லைவ் எடுத்துடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு நைட்டு லைவ்லாம் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் ஆஸ் கமிட்டட், யார் யாரெல்லாம் அந்த குபேர பூஜைக்கு சங்கல்பம் பண்ணியிருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து அதுக்காக நீங்கள் அந்த பூஜைகளுக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் கட்டியிருக்கீங்களோ அவங்களுக்குள்ள பிரசாதங்கள் கண்டிப்பாக அனுப்பி வைக்கப்படும். குடும்பம்னு நம்ம மீன் பண்ணுறது நீங்கள், உங்களுடைய குழந்தைகள், அதே மாதிரி உங்களுடைய கணவர். அப்படி இல்லைன்னா நீங்கள் கணவராக இருந்தீங்கன்னா மனைவி மனைவிக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு இது பொருந்தும் அன்பர்களே. எப்பயும் போல் உங்களுடைய மேலான ஒரு ஒப்பீனியனை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நாளைக்கு பண்ணலாமா வேண்டாமாங்கிறத டிசைட் பண்ணிக்கலாம். அதை நான் உங்ககிட்டயே நான் விட்டுட்டேன் அன்பார்ந்த Sree Tantric Astrology நேயர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி, நன்றி.